முதல்ல யாருக்கு நம்ம ஓட்டு போடணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? நீங்கள் ஓட்டு போடுறவங்க ஃபஸ்ட்டு உங்கள் தொகுதியாக இருக்கணும், உங்கள் மண்ணின் மைந்தனாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் மண்ணில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் அவருக்கு தெரியும். எங்கேயோ இருந்து பக்கத்தில் உள்ள கன்னியாகுமரி, நாகர்கோவில், சென்னை, இங்கேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போட்டு 5 பைசா பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? ஒன்று. அடுத்து ரெண்டாவது, நீங்கள் ஓட்டு போடுறவர் கோடீஸ்வரனா இல்லை பிச்சைக்காரனா இல்லை மிடில் கிளாஸா, அதை கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? நீங்கள் கோடீஸ்வரனுக்கு ஓட்டு போட்டு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? ஏதோ ஒரு மிடில் கிளாஸு நார்மலான ஒரு ஏழை பையன் இருந்தால் அவன் ஜெயிச்சான்னா உங்கள் தொகுதிக்கு ஏதாவது செய்வான், சரிங்களா? ரெண்டு. மூணாவது, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்கிறவன், இவனுக்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் ஓட்டே போடாதீங்க. நீங்கள் ஓட்டு போட்டு அவங்க ஜெயித்தாலும் அவங்க 5 வருஷமும் அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுல தான் குறியாக இருப்பாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நான் இப்போ உள்ள Ruby Manoharan sir, last time இறந்து போன வசந்தகுமார் சாரு, இதெல்லாம் கொஞ்சம் உதாரணம், சரிங்களா?